ஹலோ மக்களே, welcome back to Jk and family vlogs. இன்றைக்கி சூப்பரான ஒரு கருவாட்டு சோறு எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கட்டி அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இன்றைக்கி கருவாடு சோறு செய்யறதுக்கு குட்டி குட்டியாக சென்னாங்கண்ணி கருவாடு தான் எடுத்திருக்கோம். சாதம் எது கருவாடு எதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நோம்பி எடுத்துக்கோங்க. இதில் குட்டி குட்டி கல் இருக்கும். இதுக்கு பதிலாக நெத்திலியில் பொடி கருவாடு வரும் இல்லையா, அதில் கூட செய்யலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சென்னாங்குண்ணியில் நான் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே கடுகு சீரகம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் நசுக்கி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துட்டு வணக்கி விடுங்க. லேசாக அது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். சென்னாங்குண்ணியில் லைட்டாக தான் உப்பு இருக்கும். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே இதை எப்படி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுன்றதை பார்த்துடலாம். வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை கருவாடில் ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்துட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா கருவாடு சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அது வந்து நல்லா இருக்காது. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் இதை க ஃபஸ்ட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது, லைட்டாக தண்ணியை மட்டும் இருத்து அதுலேருந்து எடுத்துடுங்க. இந்த மாதிரி தண்ணி இருத்து ஒரு பவுலில் தனியாக மாற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தண்ணி கடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் வரும். ஸோ இதை இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி பச்சை தண்ணியில் கழுவணும். அந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வெங்காயமும் வணங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குழைய வேக விடணும் தக்காளியை. நம்ம இதுக்கு தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஸோ தக்காளியை சேர்த்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்பவே நல்லா நல்லாயிருக்கும். தக்காளியும் நல்லா வணங்கட்டும். இப்போ இதை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அந்த கலருக்காக காஷ்மீரி சில்லி வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். புளியிலையும் பாருங்கள், நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன், மீதி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா தக்காளி புளிப்பாக இருக்கும். ஸோ வந்து பாதி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ இதை கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். மூடும் போது இந்த மாதிரி கேப் விட்டு மூடுங்க. அப்போ தான் அந்த ராஸ்மல் வந்து வெளியில் போகும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. இப்போ நல்லா ஒரு ஏழு நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்பயும் தண்ணி வரும். பிழிஞ்சு எடுக்கக்கூடாது, அப்படியே இருத்திங்கனாலே தண்ணி வரும். இப்போது நல்லா சேர்த்து இந்த தொக்கோடு கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வச்சுருங்க, போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக தண்ணி அது கருவாட்டிலேருந்தும் தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ தொக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இன்றைக்கி நான் ரசமும் கருவாடு சாதமும் தான் பண்ணேன். ஸோ வந்துட்டு ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுட்டு இப்போ ரைஸை போட்டு கலர போகிறேன். கலரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா ரைஸ் நல்லா உதிர் உதிராக வர்றதுக்காக. இப்போது வடித்த சாதத்தை இதில் சேர்த்து உடையாமல் கலந்து கொடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாடு சாதம் ரெடி. இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.